ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று நாங்கள் வந்து ஃப்ரூட்ஸ் வாங்கலான்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸ் கடைக்கு போயிருந்தோம். இப்போ வந்து ஈச்சங்காய் சீசன் தொடங்கிருச்சு போல். ஈச்சங்காய் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து ப்ளம்ஸு, அதுக்கப்புறம் செர்ரி பழம் இதெல்லாம் வந்து நிறையவே வச்சுருந்தாங்க. செர்ரி பழம் அந்த பாக்ஸ் வந்து அறுபது ரூபா அப்படின்னு வந்து சொன்னாங்க. நகைப்பழம் வந்து எனக்கு ரொம்பவே ஃபேவரட், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்கு முன்னாடி சின்ன வயசில் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கொண்டு வந்து தருவாங்க. இப்போ வந்து காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குது. இது வந்து முந்நூறுரூவா அப்படின்னு வந்து சொன்னாங்க. அடுத்து ஆடி மாதத்துக்கு வந்து எப்போயுமே கோவில், முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்தோம்னா நம்ம வந்து பேரிக்காய் வாங்கிட்டு வருவோம். இப்போவே சீசன் தொடங்கிருச்சு போல், அதுவும் கூட இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவகேடோ எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தாங்க, நிறையவே இருந்துச்சு. ஈச்சங்காயும் அதுக்கப்புறம் நகைப்பழமும் வந்து கொஞ்சம் வாங்கிட்டு நாங்கள் வந்துட்டோம். நீங்கள் எத்தனை பேர் நகைப்பழத்தையும் ஈச்சங்காயும் மிஸ் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து சாப்பிட தொடங்கிட்டீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பர்சனலாக எப்படி பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.